வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு சண்டே. இன்னைக்கு மார்னிங்லேருந்து வீடியோ போட முடியல. நேற்று ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு வந்தோம். மழை பாருங்கள், திடீர்னு மழை இன்னைக்கு நம்ம ஏரியாவில் சரியான மழை. எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். மத்தியானம் நான் வந்து வெளியே போயிட்டு வந்தேன். வெளியே போயிட்டு வந்து தூங்கிட்டேன். வெளியே போயிட்டு நல்லா தூக்கம், நல்லா தூங்கிட்டேன். அதனால முடியல. ஒரு ப்ரோக்ராம் விஷயமா பேச போயிருந்தேன். அதுக்கோசரம் தான் மதியம் வந்தேன். வந்தோடனே சாப்பிட்டு தூங்கிட்டேன். நம்ம வீட்டில் இன்றைக்கி சிக்கன் பண்ணியிருந்தாங்க. சிக்கன் அப்புறம் யாராவது பண்ணியிருந்தாங்க. என்னால் வீடியோட அவ்வளோ டயர்டு, அப்படி தூங்கிட்டேன். எந்திரிச்சு பார்த்தா நல்லா மழை பெஞ்சிருக்கு. சரியான மழை, நல்ல மழை பெஞ்சிருக்கு, படபடபடன்ட்டு. இன்னைக்கு காலைல வெளியே போனால் தாங்க முடியாத அளவுக்கு வெயில், சரியான வெயில் இருந்துச்சு. அப்படியே மயக்கம் வர மாதிரி ஆயிடுச்சு. எனக்கே மயக்கம் வருதுன்னா வயசானவங்க என்ன பண்ணுவாங்க? நானும் வயசானவன் தான். ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அந்த ஜொமேட்டோ அந்த கொரியர்லாம் என்ன தான் பண்ணுவாங்க அந்த வெயிலில், ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அப்புறம் நேற்று வந்து மதுமிதாவுடைய ஃபங்க்ஷன் நடந்துச்சு திருவொற்றியூரில். எல்லாம் பார்த்துருப்பீங்க வீடியோவில். நிறைய பேர் விஷ் பண்ணியிருக்கீங்க. விஷ் பண்ணி அனைவருக்கும் நன்றி. ஓகே, இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு சொல்லுங்கள். சாப்பிட்டு கிஃப்ட் எல்லாம் முடிச்சுட்டு சமையல்லாம் பாத்திரம்லாம் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. ரைட், ஓகே, பண்ணு பண்ணு. நைட்டுக்கு என்ன, நைட்டு என்ன தெரியல.
என்னங்க? ஆமாங்க. இது இருக்குது கொஞ்சோண்டு பிரியாணி இருக்கு, அவ்வளோதான். எறா பிரியாணி.
எறா பிரியாணி, ஆமாம், எறா பிரியாணி பண்ணாங்க மருமக, சொல்ல மறந்துட்டேன். ஆமாம், எறா பிரியாணி. இந்த சிக்கன் எறா பிரியாணி கொஞ்சம் பண்ணியிருக்காங்க. அது இருக்குது, இது கொஞ்சோண்டு இருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சோண்டு தான் இருக்குது. நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. மத்தியானம் தான் அவங்க வீடியோ அங்கே பண்ணுறத வீடியோ போட்டிருக்கோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு எறா பிரியாணி. நான் சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணிலாம் பண்ணியிருக்கேன். எறா பிரியாணி பண்ணதில்லை, ஞாபகம் இல்லை எனக்கு. அவங்க நல்லா பண்ணுவாங்க. சீரக சம்பா ரைஸ்லாம் பண்ணியிருக்காங்க. சரி, ஓகே. அவங்க கும்பகோணத்து ஸ்டைலில் பண்ணுவாங்க அவங்க. நாங்கள் சென்னை ஸ்டைலில் பண்ணுவோம். ஆமாம்.